லெச்சக்கட்டை கீரையில் வச்ச இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி தாளித்த இட்லி செய்ய போகிறேன். இதுக்கு வந்து கேஷ்யூ நட்டு கொஞ்சம் உடச்சி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மிளகா பிச்சு வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா, கொஞ்சம் வேர்க்கடலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோட கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இது க கடுகு போட்டு தாளித்து இதை எல்லாம் வறுத்துட்டு இட்லியில் போட்டு நம்ம செய்ய போகிறோம். அஞ்சு அஞ்சு இட்லி தான் செய்ய போகிறோம். ஏன்னா இது மோஸ்ட்லி வந்து நம்ம செய்கிறது எல்லாமே பிகினர்ஸ்க்கு இல்லை பேச்சுலர்ஸ்க்கு கற்றுக்கிற மாதிரி தான், புதுசாக கற்றுக்கிறவங்க கற்றுக்கிற மாதிரி தான். அதனால் கம்மியாக செய்ய போகிறோம். இப்போ லெச்சக்கட்டை கீரையில் அஞ்சு தொன்னை செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இதில் தான் நம்ம இட்லி ஊற்றி அவிக்க போகிறோம். இது லெச்சக்கட்டை கீரை வந்து இடுப்பு கடுப்புக்கு, பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாயில் ஏற்படுற இடுப்பு கடுப்புக்கு ரொம்ப சிறந்த மருந்து. இதுதான் நாங்கள் அப்பப்போ நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இந்த இடுப்பு கடுப்பு வந்தாலும் சாப்பிட்டுக்குவோம். இது சாப்பிட்டா இடுப்பு கடுப்பு வராமல் இருக்கும். பெண்களுக்கு மட்டுமல்ல ஜென்ஸ்க்கு கூட அப்படி தான். அடுத்து இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரோஜாப்பூ சட்னி. இது வந்து நாங்கள் காரம் கார சட்னி. இது கொஞ்சம் ரோ இதை ரோஜாப்பூ சட்னின்னு சொல்லுவோம். ஏன்னா அதிக காரம் வச்சு மிளகா வச்சு செய்கிறனால பார்க்க நல்லா ரெட் கலரில் இருக்கும். ஆனால் அதிக காரம் இருக்காது. உங்களுக்கு பார்க்க அப்படி இருக்கும், மிளகா நிறையா இருக்க மாதிரி. ஒரு பதிமூணு மிளகா எடுத்திருக்கேன். மீடியமாக ரெண்டு இந்த ரெண்டே ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு த சி சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு இதோட சேர்த்து அரைக்க கொஞ்சம் புளி, மூணு பூண்டு போதும். ஏன்னா வந்து நம்ம பச்சையாக தான் இது வச்சு அரைக்க போகிறோம். அதனால இதுக்கு மூணு பூண்டு போதும். ஏன்னா ஸ்மெல்லு வரும் இல்லையா, அதனால இப்போ வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு தா வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து நல்லெண்ணெயில் தாளித்து அது மேலே ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறனால அந்த காரத்தை எடுத்துரும். அதுக்கப்புறம் புளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறோம் இல்லையா, ரெண்டும் சேர்ந்து கார காரத்தை எடுத்துகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இட்லி தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை மாவில் போட்டு கிண்டிக்கலாம். தாளித்த இட்லிக்கு இது நம்ம கீரையில் வச்சு அவிக்கலாம். கீரையில் தொன்னை செஞ்சுருக்கோம் இல்லையா, அதில் வச்சு அவிக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு, பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இட்லி ஊற்றிக்கலாம். லெச்சக்கட்டை தொன்னையில் லெச்சக்கட்டை கீரை தொன்னையில் இட்லி ஊற்றியாச்சு. மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லெண்ணங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கோம். இது வேக வைக்கலை, வதக்கி அரைக்கலை, வே சட்னியை வேக வைக்கலை. பெரிய வெங்காயம் அதனால் இது வந்து ஸ்மெல்லு வராது. சின்ன வெங்காயம் தான் பச்சையாக அரைச்சா ஸ்மெல்லு வர வரும், பெரிய வெங்காயம் வராது. இது இட்லி தோசைக்கு ஆனியன் ஊத்தப்பத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ எதுவும் சாப்பிட பிடிக்கல, வாய் சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா இது மாதிரி சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நிறைய சாப்பிட்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லியோடு சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ லெச்சக்கட்டை கீரையில் அவிச்ச தாளித்த இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூடாக இருக்குது. நம்ம கீரையோட கீரை தேவைப்பட்டவங்க கீரை இப்படி பிச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை கீரை வேணான்னா அதை எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். ஆனால் கீரையோட எஃபெக்ட் ஃபுல்லும் அந்த இட்லியில் சேர்ந்துருச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். இப்போ பிளேட்டில் உள்ள நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இலை தாங்க லெச்சக்கட்டை கீரை. இந்த கீரை வந்து இடுப்பு கடுப்புக்கு தான் நம்பர் ஒன் மருந்து. இது சாதாரணமே எங்கள் ஏரியாவில், செட்டிநாடு ஏரியாக்களில் எல்லோரும் கொஞ்சம் சில பேர் இது வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்காகவே வச்சுருப்பாங்க. கல்யாணங்களில் வந்து இந்த இலையில மூணு பயிர் வ அரைச்சி வச்சு மசாலாவோடு அரைச்சி வச்சு அவிச்சு கொஞ்சம் எண்ணெயில் கூட பொரிச்சுக்குவாங்க. பொரிச்சிட்டு மீன் குழம்பு மாதிரி பண்ணி அதில் வந்து இதை கட் பண்ணி போடுவாங்க. அது வெஜ் மீன் குழம்பு அப்படிம்பாங்க. துண்டு துண்டாக இருக்கும், மீன் மாதிரியே இருக்கும், விரா மீன் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி எங்கள் ஊர் கல்யாணங்களில் கெட்டி குழம்பு இல்லை இந்த மீன் குழம்பு செய்வாங்க. கெட்டி குழம்பு செய்யும்போது பக்கோடா மாதிரி செஞ்சு செய்வாங்க. அடுத்து இந்த மீன் குழம்பு மாதிரி செஞ்சு இதை மீன் மாதிரி செஞ்சு இந்த மீன் குழம்பு செய்வாங்க. இப்போ இந்த இலையில அவிச்சதுனால இதோட இலையோட எஃபெக்ட்டு வந்து உள்ளே இறங்கியிருக்குங்க. இந்த இப்போ இலை பின்னுனதும் தொன்னை பின்னதும் கருவேப்பிலை காம்பு வச்சு தான் பின்னிருக்கோம். நல்லா கருவேப்பிலை வாசம் அடிக்குது. இப்போ சில குழந்தைங்க இந்த இலையில அவிச்ச இட்லி சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம இந்த ப இது வறுத்து போட்டிருக்கோம் இல்லையா, தாளிப்பு போட்டிருக்கோம் இல்லையா, கேஷ்யூ நட்டு, கடலைப்பருப்பு, அதாவது வேர்க்கடலை, இதெல்லாம் தாளிப்பு போட்டனால கருவேப்பிலை இந்த வாசத்தில் தாளி போட்டதுனால தேங்காய் இதெல்லாம் வந்து அவங்க பிச்சு பிச்சு பொறுக்கி சாப்பிடுவாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. அதனால தான் அந்த தாளித்த இட்லியை இந்த இலையில ச சமைக்கிறது சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்காக தாளித்து அவிக்கிறது, சாதா இட்லி இந்த இலையில அவிக்கிறதில்ல. இப்போ நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுனா நம்ம இந்த கீரையை சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாக தான் இருக்குங்க, நல்லா தான் இருக்கும். கீரையோடு சாப்பிட்றது நல்லது. குழந்தைங்க விரும்புனாங்க கூட சொல்லி சாப்பிட வைக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க விரும்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து லெச்சக்கட்டை கீரையில் என்னென்ன நன்மைகள் உண்டு, என்னென்ன எந்த மாதிரி சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லெச்சக்கட்டை கீரையில் வச்ச இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.